வணக்கம், என் பேர் நேகாஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. அற்புதமாக்கும் அஞ்சறை பெட்டி. இன்றைய நவீன உலகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் உடல்நலம் குன்றினால் மருத்துவரை தான் அணுக வேண்டும் என்ற நிலை உள்ளது. அக்காலத்தில் அடுக்கலையில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை சிறந்த மருந்தாக பயன்படுத்தினர். பட்டை உணவிற்கு நல்ல சுவை மணம் கூட்டும், உடல் எடையை குறைக்கவும் மூட்டு வலியை குறைக்கவும் உதவும். அன்னாச்சி பூ சிறந்த மணம் ஊட்டி சுவாச பிரச்சனைகளை தீர்க்கும். கிராம்பு சுவை கூட்டும், வயிற்று கோளாறுகள் நீக்கும், பல்வலிக்கு சிறந்த மருந்து. ஏலக்காய் வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாந்தி குமட்டலை தடுக்கும் மருந்து. வெந்தயம் உடலை குளிர்ச்சி அடைய செய்யும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். சோம்பு சிறந்த மணம் ஊட்டி ஜீரண சக்தியை மேம்படுத்தும்.
ஜீரகம் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். மஞ்சள் குடல் புண்களை ஆற வைக்கும். இதில் உள்ள கக்குமின் என்ற பொருள் கேன்சர் செல்களை அழிக்கும். பெருங்காயம் வாய்வு தொடர்பான நோய்களை குணப்படுத்தும். மிளகு சளி இருமலை போக்கும்.
நாமும் நம் சமையலறையில் உள்ள இந்த மருத்துவ குணம் மிக்க பொருட்களை உணவில் பயன்படுத்தி நோயில்லா உலகம் படைப்போம். நாம் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வை மீட்டெடுத்து நோயில்லா உலகம் படைப்போம். வாழ்க நம் தமிழர் மரபு.